இது உங்கள் பக்தி ஹைலைட்ஸ் யூடியூப் சேனல், ஒரு ஆன்மீக தேடல். சோசியல் மீடியா பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பக்தி ஹைலைட் சேனலின் வாயிலாக நமது வாழ்வின் வளர்ச்சிக்கு வழிகாட்டும் கோவில் ஸ்தலங்களையும் வாழ்வில் மேன்மையடையும் வகையில் சில ஜோதிட தகவல்களும் சில ஆன்மீக குறிப்புகளையும் அறிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாமக்கல் மாவட்டம் காளிப்பட்டி அருள்மிகு கந்தசாமி திருக்கோவில். இக்கோவில் பழமையான பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில் ஆகும். இக்கோவிலில் ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் உள்ளது. தைப்பூச நாளில் தேரோட்டம் நடைபெறும் கோவில் ஆகும். இக்கோவிலில் இரண்டு தேர்கள் உள்ளன. ஐப்பசி மாதம் திருவிழா இக்கோவிலில் விமர்சையாக நடைபெறும். இக்கோவிலில் கந்தசாமி சன்னதியும் ராஜகணபதி, இடும்பன், சனீஸ்வரர், வேலாயுத சுவாமி உப சன்னதிகளும் உள்ளது. பழனி முருகன் தனது பக்தனுக்காக காளிப்பட்டியில் எழுந்தருளிய ஸ்தலமே இந்த காளிப்பட்டி கந்தசாமி திருக்கோவில். சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு பூசாரி லட்சுமண கவுண்டர் தனது சிறு குடிசையில் காவடியை வைத்து தினமும் பூஜித்து வந்தார். வருடந்தோறும் தைப்பூச தினத்தில் பழனிக்கு பாத யாத்திரையாக காவடி சுமந்து சென்று சரவண பொய்கையில் நீராடி முருகப்பெருமானை வணங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு சமயம் உடல்நிலை சரியில்லாத போதும் உடல்நிலையை பொருட்படுத்தாது அவர் முருகரை வணங்கிவிட்டு நடந்த களைப்பு தீர ஓய்வாக படுத்து உறங்கிய போது கந்தன் அவர் கனவில் தோன்றி, இனி நீ சிரமத்துடன் இங்கு நடந்து வர வேண்டாம், நானே நீ இருக்கும் இடமான காளிப்பட்டிக்கு வந்து விடுகிறேன் என்று கூறி அருள்வாக்கு கூறும் சக்தியையும் வழங்கியதாக சொல்லப்படுகிறது. அன்று முதல் பூசாரி லட்சுமண கவுண்டர் அவர்கள் தனது குடிசை முன் அமர்ந்து கந்தசாமியை நம்பி நாடி வரும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கத் தொடங்கினார். அவருடைய வாக்கு அனைத்தும் சத்திய வாக்கு என்று பக்தர்களால் நம்பப்பட்டது. நாள்தோறும் பக்தர் கூட்டம் பல்லாயிரக்கணக்கில் அங்கு திரண்டது. ஒரு அழகிய பசுமாடு ஒன்று கன்றினை ஈன்றும் பால் இல்லாமல் வறண்டு இருக்க பூசாரி பக்தர்கள் புடைசூழ மேளதாளத்துடன் அங்கு சென்று பசுவின் மடியில் விபூதி தடவி ஒரு குடத்தில் பால் கறக்க குடம் குடமாக பால் வந்து கொண்டே இருந்ததாகவும் அந்த பாலை கொண்டு கந்தனுக்கு அபிஷேகம் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இக்கோவிலில் பால் அபிஷேகம் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுவதற்கு இதுவும் ஒரு காரணமாகும்.
பாம்பினால் விஷம் தீண்டப்பட்ட ஒருவரை பூசாரி தீர்த்தம் வழங்கி குணப்படுத்தியதால் இன்றளவும் விஷம் தீண்ட பெற்றோர் விஷம் நீங்க காளிப்பட்டி கந்தசாமியிடம் வேண்டுதல் வைத்து வணங்கி வருகின்றனர். இன்னும் பல வியக்கத்தக்க சம்பவங்கள் இக்கோவிலில் வேண்டுதல் வைத்த பின் நடந்ததாக பக்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். இக்கோவிலில் கொடுக்கப்படும் திருநீறு பக்தர்களின் குறைகளை தீர்க்கும் மருந்து என்று நம்பப்படுகிறது. காளிப்பட்டி கந்தசாமி கோவிலின் ஹைலைட்ஸ். காளிப்பட்டி கந்தசாமி கோவிலில் தேர் திருவிழா மிகவும் விமர்சையாக தைப்பூசத்தன்று சுற்று வட்டாரமே பக்தர்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கும். அன்றைய தினம் பொங்கல் வழிபாடு, உருளுதண்டம், காவடியாட்டம், கரகாட்டம், குறவன் குறத்தி, கும்மி பாட்டு என்று திரும்பிய திசையெல்லாம் தமிழ் மண்ணின் பாரம்பரியங்கள் கலந்த பக்தி வாசம் வீசும். மாட்டுச்சந்தை, பழச்சந்தை, தேர் மிட்டாய், வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான சந்தை என இத்திருவிழா மிக கோலாகலமாக நடைபெறும். இக்கோவிலின் தேர் மிட்டாய் வண்ண வண்ணமாக பக்தர்களை கவரும் வகையில் தேர் வடிவில் அடுக்கி வைத்து விற்பனை செய்கின்றனர். இன்றளவும் இந்த தேர் மிட்டாயை விரும்பி திருவிழாவின் போது வாங்கி சென்று உறவினர்களுக்கு பகிர்ந்தளித்து பக்தர்கள் மகிழ்கின்றனர். பாரம்பரியமாக இக்கோவிலின் திருநீறு வெல்லம் காய்ச்ச பயன்படும் கரும்பு சக்கையால் தயாரிக்கப்படுகிறது. பக்தர்கள் நடப்பாண்டு திருநீரை தங்கள் நிலத்தில் பயிரிட்டு தருவதாக விரதமிருந்து கரும்பு சக்கைகளை எரித்து கிடைக்கும் சாம்பலை சுத்தப்படுத்தி பக்தியுடன் கோவிலில் கொடுக்கின்றனர். இந்த சாம்பலை மூலவர் முன் வைத்து சிறப்பு பூஜை செய்து எந்த கலப்பும் செய்யாமல் அப்படியே பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. மனம் இல்லாமல் போனாலும் மகிமை வாய்ந்த திருநீறு ஆகும். இன்றளவும் நோய் தீர இந்த கருமை நிற திருநீரை பக்தர்கள் பிரசாதமாக உட்கொள்கின்றனர். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், வியாபாரத்தில் ஏற்படும் நஷ்டம், உறவுகளுக்குள் ஏற்படும் விரிசல், எதிரிகளால் வரும் தீமை, கிரகங்களால் வரும் தோஷம் என்று அனைத்தையும் தகர்த்து பக்தர்களை காத்தருளும் காளிப்பட்டி கந்தசாமி இன்றளவும் பக்தர்களை காத்து அருள்பாலிக்கிறார். வைகாசி விசாகத்தின் போது உற்சவர் வீதி உலா வருவது வழக்கம். பில்லி, ஏவல் போன்ற வீண் பயம், மனக்குழப்பம் நிறைந்த நேரத்தில் கந்தசாமியை பூஜித்து இங்குள்ள இடும்பன் கோவிலில் கருப்பு மையை நெற்றியில் இட்டால் அனைத்தும் காற்றில் கலந்துவிடும் என்பது ஆண்டாண்டு காலமாய் தொடரும் ஐதீகம்.
முதன் முதலில் பூசாரி காவடி வைத்து பூஜித்த குடிசை இடும்பன் சன்னதியாக உள்ளது. அங்கு அந்த காவடி வைக்கப்பட்டு இருவேளை பூஜை நடக்கிறது. ஆண்டில் ஒரு நாள் மட்டும் காவடியை இரண்டு கல் தூரம் உள்ள திருமணிமுத்தாற்றிற்கு மேளதாளத்துடன் எடுத்து சென்று காவடி கலசத்தில் தீர்த்தம் கொண்டு வந்து பங்குனி உத்திரத்தன்று மூலவருக்கு அபிஷேகம் செய்கின்றன. மூலஸ்தானத்திற்கு நேர் எதிராக இக்கோவிலின் ஸ்தாபகரின் சமாதி உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இருந்து இக்கோவில் அறநிலையத்துறை ஆளுமையின் கீழ் உள்ளது. இது போன்ற பல கோவில்களின் சிறப்பு மற்றும் வரலாற்றை அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த வீடியோவுக்கு மோட்டிவேட் பண்றதுக்காக நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் ஜாதக ரீதியான சந்தேகங்களுக்கு seven eight two six zero seven eight nine zero seven இந்த வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகப்படி மேன்மையை தரும் கோவில்கள் மற்றும் வெற்றிகளை தரும் தசா புத்தி, அதற்கான காலம் எது என்று அறிந்து மேன்மையடையுங்கள். நன்றி மக்களே.